அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் 20,000 இலக்கண பாடல்களுடன் தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிக பெரியதாய் அமைந்ததுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். மனத்துயரால் தவ உடையுடன் ராமன் நடந்து செல்கிறானோ என மக்கள் தமக்குள்ளே கேள்விகளை எழுப்பி வருந்துதல். பாடல் எண் 541. மனம் வருத்தும் துயர் எதுவும் மைந்தனவன் பெற்றானோ, இனத்தவரும் மனக்குளம் மேல் இன்னல் எறிந்துற்றாரோ, கனத்து வரும் மனத்துயரால் கால் நடத்தல் உற்றானோ, அனைத்தின்பம் போனதென அவன் தவமும் கற்றானோ. இதுவே அந்த 541வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மனம் வருத்தும் துயர் எதுவும் மைந்தனவன் பெற்றானோ என்ற முதல் வரிக்கான விளக்கம். வனவாசம் செய்ய புறப்படும் முன்னர் தந்தை தயரதரை கடைசியாக சந்தித்து அவரை வணங்கி விடைபெறும் நோக்கத்துடன் ராமன் தந்தையானவர் இருந்த கைகேயி அன்னையின் அரண்மனை நோக்கி காலால் நடந்து சென்ற காட்சியை கண்ட அரண்மனை வாழ் மக்களும் அருங்காவல் செய்யும் காவற் பணியாளர்களும் பட்டம் சூட்டு விழாவினை காண வருகை செய்திருந்த பொதுமக்களும் எதனால் ராமன் அவ்வாறு பாதசாரியாக நடந்து செல்கிறான் என்றும் பட்டம் சூட்டு விழாவிற்கான இந்த நாளில் எதனால் அவன் தவ உடை அணிந்து கொண்டு செல்கிறான் என்றெல்லாம் கேள்விகளை தாங்கிய நெஞ்சமுடன் வருந்தினர். ராமனது மனம் வருத்தமடையுமாறு ஏதோ நிகழ்வுகள் நிகழ்ந்ததோ, அதனால்தான் அவன் இவ்வாறு காலில் பாதணி கூட அணியாமல் நடந்து செல்கிறானோ, இனத்தவரும் மனக்குளம் மேல் இன்னல் எறிந்துற்றாரோ என்ற கேள்வியை தம்முள்ளே எழுப்பிய மக்கள் அதை தொடர்ந்து அடுத்த கேள்வியாக ராமனின் இனம் என்னும் உறவு வகையை சார்ந்தோர் எவரோ அவனது அமைதியான மனம் என்னும் குளத்தின் மேல் துன்பம் என்னும் கல்லை எறிந்து அதன் மூலமாய் அவனை துன்புறுத்தினரோ, கனத்து வரும் மனத்துயரால் கால் நடத்தல் உற்றானோ, அதனால் எழுந்த துன்பத்தால் தனது இதயமானது கனத்து வருவதால் அவ்வாறு கனத்து வரும் தனது துயரிலிருந்து சற்று விடுபடுவதற்காக அவன் கால்நடையாக நடந்து தனது துயரிலிருந்து மீள்வதற்கு முயற்சி செய்கிறானோ, அனைத்தின்பம் போனதென அவன் தவமும் கற்றானோ.
அத்துடன் தானுற்ற மனத்துன்பத்தால் பெருந்துன்பமே நிறைந்த காரணத்தால் தனது நெஞ்சின் இன்பம் அனைத்துமே நீங்கி போய் விட்டதென்னும் எண்ணம் எழுந்த காரணத்தால் அனைத்தையும் துறந்து வாழும் துறவு மனமும் அவன் பெற்றுவிட்டானோ? அவ்வாறாக அவன் பெற்ற துறவு மனத்தால் துறவியர் போல் வாழவும் ராமன் கற்றுவிட்டானோ? அதனால் தான் பாதணி அணியாமலும் தவ உடை அணிந்தும் அவன் காணப்படுகிறானோ என்றெல்லாம் அந்த மக்கள் எண்ணி வருந்தினர். இதுவே 541வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 542வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.